அடுத்ததாக வஅஊது பிக்க மின் ஃபித்னத்தி துன்யா வ அதாபில் கபர், இந்த உலகத்துடைய சோதனைகளை விட்டும் கபருடைய வேதனையை விட்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன். அப்ப இது ஒரு அழகான ஒரு துஆ. அடுத்ததாக சஹீஹ் Bukhari யில் இறுதியான துஆ 6351வது இலக்கம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லா யதமன்னயன்ன அஹதும் மின்கும் அல் மௌத லிதுர்ரின் நஸல பிஹி. ஒரு கஷ்டம் வந்ததனால, ஒரு வலி வந்துட்டதுனால, ஒரு நோய் வந்துட்டதுனால எப்பொழுதும் முஃமின்களாக நீங்கள் மௌத்தை ஆசை வைக்க வேண்டாம். பாருங்க, மௌத்துக்காக வாழணும் என்று சொல்ற மார்க்கம் வாழ்க்கையை குழி தோண்டி புதைக்க சொல்லி எங்கேயும் சொல்லலை. அப்படி செய்திகள் ஒரு 100 200 எடுக்கலாம். அதுல ஒன்று என்னன்னு சொன்னா, உங்களுக்கு வந்த ஒரு கஷ்டத்துக்காக வேண்டி மௌத்தை தற்கொலை செய்ய வேணாம்னு இந்த ஹதீஸ் சொல்லவே இல்லை. தற்கொலை செய்ய வேணாம் என்று சொல்றதே பெரிய விஷயம். இந்த ஹதீஸ் என்ன சொல்லுதுன்னா, மௌத்த ஆசையே வைக்க வேணாம்ன்றது. லா யதமன்ன என்ன அஹதுக்குமுல் மௌத்த லி துர்ரின் நஸல பிஹி. கஷ்டம் ஒன்று வந்ததுக்காக வேண்டி நான் வந்து மௌத்தாகினா நல்லது அப்படின்னு நினைக்க வேண்டாம் அப்படி என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மறுமை நாளுடைய அடையாளங்கள் என்று சொன்னாங்க ரசூலுல்லாஹ். யமுர்ரு ரஜுலு பி கப்ரி அஹீஹி ஃபயகூலு யா லைத்தனி மகானஹ வ மா பிஹி ஹுப்புல் ஆகிரா. கபர் ஒரு காலம் வரும், கபருக்கு பக்கத்தால நடந்து போவான், பார்த்துட்டு அந்த கபரை பார்த்து என்ன சொல்லுவான்டா, சே நான் இவனை மாதிரி நானும் மௌத்தாகிக்க கூடாதா அப்படின்னு சொல்லுவான். ஆனா அவனுக்கு மறுமையை பத்தி எந்த ஆசையும் வைக்காது. எதுக்கு அப்படி சொல்ற தெரியுமா? அது சுருக்க ரசூல் அவன் சொல்ல வாரது, அவ்வளோ கடன் அல்லது அவ்வளோ மற்றவனுக்கு வச்சிருப்பாங்க. விளங்கிட்டா? எல்லா விதமான உலக வாழ்க்கையை தவறான முறையில் அனுபவிச்சுட்டு மௌத்தாயின நான் தப்பிடலாம் தானே, அதுக்காக என்ன அங்க இருந்திருக்க கூடாதான்னு அதுக்கு தான் சொல்லுவானே தவிர எதுக்கு சொல்ல மாட்டான். மறுமையில சொர்க்கம் போகலாமேன்றதுக்காக சொல்ல மாட்டான். இங்க செய்தி என்னன்னா, நீங்க மறுமையுடைய சொர்க்கத்துக்காக வேண்டியாக இருந்தாலும் கூட மௌத்தாகணும்னு என்ன செய்ய வேண்டாம். லா யத்தமன்ன என்ன அஹதுக்கும் லிதுர்ரின் நஸல பிஹி. ஆனால் ஃபஇன் கான லா புத்த முத்தமன்னி, ஆனா இது எல்லாருக்கும் இல்ல. இப்ப நான் இது சொல்ற நேரத்துல உங்களுக்கு அந்த ஹதீஸ் நல்லா தான் இருக்கும். சில நேரத்துல இந்த ஹதீஸ் உங்களுக்கு மனசுல வலிக்கும். எது? மனைவி, பிள்ளைகள், குடும்பம் எல்லாம் நமக்கு வந்த சோதனையை பார்த்து அவங்க கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறத கண்டா உங்களுக்கு என்ன நிலை வரும்? நான் மௌத்தாகினா உங்களுக்கு என்ன செய்யும், நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்களே என்ன செய்வீங்க, நினைப்பீங்க. அந்த நேரத்தில் இந்த வார்த்தை என்ன செய்யும், என்னடா ரசூலா மௌத்தை நினைக்க வானான்னு சொல்லிக்கிறாங்க, ஆனா நான் வாழ்றதுதான் இவங்களுக்கு பெரிய சுமையாவும் இருக்கும், அவங்க சுமையா நினைக்காட்டியும். ரசூலுல்லாஹ் சொல்றான், ஃபஇன் கான லா புத்த முத்தமன்னியன் லில் மௌத், மௌத்து என்ற ஒரு ஆசை வைத்து தான் ஆகணும் என்ற மனநிலை அவருக்கு இருந்தால், அந்த சிச்சுவேஷன்ல அவர் இருந்தால், ஃபல்யகுல், அவர் சொல்லட்டும் பாருங்க, அல்லாஹும்ம அஹ்யீனி மா கானத்தில் ஹயாத்து கைரன் லி, யா அல்லாஹ் நான் வாழ்வதுதான் எனக்கு ஹைர் என்று எவ்வளவு காலம் எனக்கு நீ வச்சுக்கிறாயோ, வாழ்வதுதான் ஹைர், இந்த உலகத்துல ஹைர் என்று, அது வரைக்கும் என்ன வாழச்சு, நான் வாழ்றதுல ஹைர் இருந்தால் அது வரைக்கும் என்ன செய், வாழச் செய். வத்தவஃபனி இதா கானத்தில் வஃபாத்து ஹைரன் லி, மரணிப்பதுதான் எனக்கு நல்லது அப்படி என்று இருந்தது என்று சொன்ன என்னை மௌத்தாக்கிறேன்.
மௌத்தாக்குவதுதான் மௌத்தாகுவது. இங்க கூட அல்லாஹ்ட்ட தான் கொடுக்குறோம். யா அல்லாஹ், நான் வாழ்றதுல தான் எனக்கு ஹைர் இருக்குது அப்படி என்று நீ நினைச்சி என்று சொன்னால் சில பொழுது எங்களுக்கு அது ஹைர் வழங்காது. ஆனால் கஷ்டப்பட்ட தந்தையோ தாயோ உறவோ வாழ்ற நேரத்தில் பிள்ளைகளுக்கு கிடைக்கக்கூடிய நன்மை இருக்குது அவர்களை கவனிப்பதன் மூலம், அது கோடான கோடி, அது கோடான கோடி. சில வேளை அல்லாஹ் தஆலா அந்த பிள்ளைகளுக்கு ரஹ்மத்து செய்யணும் என்பதற்காக இந்த தாய் தந்தையுடைய சோதனை அவருக்கு என்ன செஞ்சிருப்பான், வச்சிருப்பான். இந்த தாயுடைய சோதனையை வச்சிருப்பான். அந்த பிள்ளைகளும் விழுந்தடிச்சுக்கணும் அந்த தாய் தந்தைக்கு என்னது, தந்தைக்கு தாய்க்கு எல்லாம் குடும்ப உறவுக்கு நன்மை செய்யற பிள்ளைகளாக இருக்கும். யாருக்கு நன்மை கூட்டிட்டு போகும்? அந்த பிள்ளைகளுக்கு என்ன செய்யும், நன்மை கூட்டிட்டு போகும். அன்புள்ள சகோதரர்களை இன்னும் புரிஞ்சுக்கொள்ளணும். சில பெற்றோர்களுக்கு நம்ம நன்மை செய்கிறோம், எங்களுக்கு பெற்றோர்களுக்கு தெரியுது நீங்க நன்மை செய்றீங்க, பல ஆயிரக்கணக்கில் செலவழிக்கிறீங்கன்றது, அதுல உங்களுக்கு ஒரு சந்தோஷம். என் உம்மா வாப்பாக்கு தெரியுது நான் பணம் செலவழிக்கிறேன், அதனால அவங்க எனக்கு துவா கேட்கிறாங்க. இதை விட பெரிய நன்மை என்ன தெரியுமா? சில பெற்றோர்களுக்கு நீங்க யாருன்றே தெரியாத வயசு வந்திருக்கும். அந்த டைம்ல நன்மை செய்யறது இருக்குதே, அவங்களுக்கு நீங்க யாருன்றே தெரியாது. நீங்க நிறைய கொடுத்துக்கிட்டு இருப்பீங்க, நிறைய செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க, ஆனா அதோட டேஸ்ட் உங்களுக்கு இல்லை. ஏன்? அவங்களுக்கு தான் நீங்க யாருன்றே தெரியாது, நீங்க செலவழிக்கிறதும் தெரியாது. அந்த நேரத்தில் செலவழிக்கிறது பார்க்கறது மிகுதே, இதை விட இரட்டிப்பு. ஏன்னா நீங்க டேஸ்டே இல்லாம செலவழிக்க வேண்டிய கட்டம் அது. அந்த மாதிரி செய்யற நேரத்தில் அது பல மடங்கு நன்மை. எனவே அல்லாஹு தாலா அந்த ஒரு நன்மைக்காக கூட உங்களை என்ன செஞ்சிருக்கலாம், அவங்கள வச்சிருக்கலாம். எனவே அல்லாஹும்மா ஹீனி மா கானத்தில் ஹயாத்து ஹைரன் லி வ தவஃபனி இதா கானத்தில் வஃபாத்து ஹைரன் லி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட அதாவது துஆக்கள்ல ரசூல் ஸல்லல்லாஹு கேட்க சொன்ன துஆக்கள்ல ஒன்று. இப்போ இந்த இதுல நீங்க பாத்தீங்கன்னா டோட்டல் நான் இப்போ உங்களுக்கு செலக்ட் பண்ணி சொன்ன துஆக்களை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் எங்களோட அன்றாட வாழ்க்கையில சம்பந்தப்படுற நிறைய பகுதி இருக்கு. எதிரிகளுடைய சந்தோஷம், வயது முதிர்மை, வாழ்க்கையில கோழைத்தனம், அதுபோல அதாவது மோசமான இறைவனுடைய தீர்ப்புகளுடைய மோசமான விளைவுகள், இது போன்ற அதாவது முக்கியமான லைஃப்ல நம்ம நினைக்காத சில பகுதிகளுடைய வார்த்தைகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சுக்கிறாங்க, துஆல சொல்லி கேட்டுக்கிறாங்க. எனவே நம்ம ஒரே நாள்ல எல்லா துஆவையும் நீங்க பாடமாக்கிறாம விளங்கிட்டா, வீக்லி ஒவ்வொரு துஆண்டு வச்சுட்டீங்கன்னு சொன்னா, வீக்லி ஒவ்வொரு துஆண்டு நீங்க வச்சுட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு என்ன செஞ்சிடும், ஓ என்ற அளவுக்கு திருப்பி திருப்பி கேட்டா கூட இதை ஆடியோ ரெக்கார்டிங்காக மாற்றி துவாக்களை மட்டும் கட் பண்ணி எடுத்து சாதாரணமாக வண்டியில என்னது போட்டு சும்மா கேட்டு சாதாரணமாக நீங்கள் ஓட விட்டா கூட உங்களுக்கு என்ன செஞ்சிடும், நிறைய அப்படி ஓட விட்டு பாடமாக்கி சின்ன வயசுல பாடமாக்கின குள்ள பின்னா ஸ்கூலில் பின்னா நிறைய பேர் பாடமாக்கினதே இல்லை, ஓதி பாடமாக்கின ஹல்லா தாக்க நிறைய பேருக்கு பாடம், இந்த சப்பி இஸ்மேலாம் பாடம் என்னது திருப்பி திருப்பி கேட்டு கேட்டு தான். அந்த மாதிரி அதான் நான் சொன்னேன், நீங்கள் ஒரே நாளில் பாடமாக்கிறவானாண்டு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு என்ன செஞ்சிடும், கொஞ்சம் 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 கொஞ்சமாக உங்களுக்கு அது மனநத்தில் என்ன செய்யும், நிற்கும். அன்றாட வாழ்க்கையில் கேட்டுட்டு வாங்க. ரமலானுடைய நேரங்கள், சுஜூதுடைய நேரங்கள், அத்தஹியாத்துடைய நேரங்கள், சுன்னத்துடைய நேரங்கள், தஹஜ்ஜுடைய நேரங்கள்லாம் இந்த துவாக்கள் கேட்கப்படுகிற நேரத்தில் அல்லாஹு தாலா இதை கபூல் செஞ்சான்னு சொன்னால் உலகத்திலேயே ஒரு அழகான லைஃப் என்ன செய்யும், அமையும்.
அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு எங்களுக்கு என்ன செய்யும், என்றைக்கும் இருந்து கொண்டிருக்கும். மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய அமைப்பிலான துஆக்கள் இது. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வ லக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.